ஹலோ மக்களே, இன்னைக்கு எபிசோட் ரெண்டு ட்ராக்ல போயிட்டு இருக்குங்க. ஒரு ட்ராக் என்னன்னா, அர்ச்சனா எந்திரிச்சு நிற்கிறப்பெல்லாம் ஆடியன்ஸ் கிட்ட இருந்து செம அப்ளாஸ் அண்ட் ரெஸ்பான்சஸ் வந்துட்டே இருக்கு. அண்ட் இன்னொரு ட்ராக்ல கமல் சார் மாயாவும் வின்னர் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டே இருக்காரு அவரோட வேர்ட்ஸ் அண்ட் கெஸ்டர்ஸ் மூலியமா. ஸோ இந்த ரெண்டு ட்ராக்ல எந்த ட்ராக் இன்னைக்கு ஜெயிச்சிச்சுன்றதான் இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். வாங்க போகலாம்.
Welcome to என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
ஃப்ரைடே ஹேப்பனிங்ஸ் ஃபஸ்ட்டு காட்டுறாங்க. அதில் தினேஷ் விஷ்ணுலாம் பேசிகிட்டு இருக்காங்க. என்னன்னா, மேடம் எடுத்திருந்தா செமையாக இருந்திருக்கும் அப்படின்னு. அதுக்கு விஷ்ணு சொல்கிறாரு, ஆமாம் போன வீக்கே அவங்க பயங்கரமாக அடி வாங்கிட்டாங்க, ஆனால் ஏன் எடுக்கல அப்படின்னு கேட்குறப்போ, இல்லை அந்த டீம் வந்து அவங்கள உசுப்பேத்தே காலி பண்ணிட்டு இருக்காங்க, ஊசியை நல்லா இறக்கி விட்டாங்க அவங்களுக்கு, நீங்கள் தான் டைட்டில் வின்னர் அப்படி இப்படி சொல்லி அவங்கள உசுப்பேத்தி விட்டு அவங்க ரெண்டு பேர் மாஸ்டர் பிளான் பண்ணி தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அண்ட் பேரலாக மாயா இந்த பக்கம் நான் பூர்ணிமா கிட்ட போய் அந்த காசை வாங்கிப்பேன் கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிரிஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு என்ன சோகமாக இருக்குன்னா, அந்த கிரிஞ்ச் ஆக்டிவிட்டீஸில் அர்ச்சனாவும் இப்பெல்லாம் ஒரு பார்ட்டிசிபெண்ட்டாக இருக்காங்க. சரி, அவங்களுக்கும் வேறு வழி இல்லை, இருக்கிறதே மூணு ஃபீமேல் கண்டஸ்டன்ஸ் தான், அவங்க கூட மிங்கிளாகி தான் ஆகணும். ஓகே, நெக்ஸ்ட் கமல் சார் வராரு. வந்த உடனே பக்கத்து இலைக்கு பாயசம் வைக்கிற மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் ஊக்குவித்தது தான் ஜாஸ்தியாக இருந்துச்சு. நீ எடு நீ எடுன்னு ரெண்டு பேர் தான் நீ எடுக்கலாம் நான் எடுத்துருவேன் அப்படின்ற ஒரு கான்வர்சேஷனே போச்சு அந்த பணப்பெட்டிக்கு. ஏன் இப்படி யோசிச்சாங்க, ஒரு வின்னர் தானே வர போறாங்க இந்த கேம்ல அப்படின்னு கமல் சார் கேட்குறாரு. அந்த கொஸ்டினை ஹவுஸ்மேட்ஸ் கிட்டையும் த்ரோ பண்றாரு. அப்போ தினேஷ் எந்திரிச்சு, சார் நான் வந்த நோக்கம் வேற அப்படின்றாரு. மணி எந்திரிச்சு, நான் எவ்வளோ தூரம் போகுதோ அவ்வளோ தூரம் போகலான்னு விட்டுட்டேன் சார் அப்படின்றாரு. அண்ட் விஷ்ணு டிக்கெட் டு ஃபினாலே வந்ததால எடுக்க முடியல சார், vijay நான் அதை பற்றி யோசிக்கவே இல்லை அப்படின்னு எல்லாரும் ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம ஹீரோல என்ட்ரிங்க. யாருன்னு நினைக்கிறீங்களா? அர்ச்சனா தாங்க. அவங்க எந்திரிச்சு நின்ன உடனே ஆடியன்ஸ் கிட்ட வந்து செம்ம ரெஸ்பான்ஸுங்க. அவங்க என் சிஸ்டர் சொன்னதால தான் சார் நான் எடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் விசித்ரா எந்திரிச்சு, சார் நான் டூ டூ த்ரீ வீக்ஸ்லேயே போயிடுவேன்னு நினைச்சேன், மக்களால தான் இங்கே இருக்கேன், ஸோ எவ்வளோ தூரம் போகணும்னு பார்க்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு கமல் சார் அங்கேயே ஒரு ஹிண்ட் கொடுக்குறாரு, இதுவே நல்ல தூரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு. இது என்ன ஹிண்ட்னு நினைக்கிறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, நாளைக்கு வந்து விசித்ரா தான் எலிமினேட் ஆகுறாங்க. அதுக்காக இப்போ கமல் சார் லைட்டாக ஹிண்ட் கொடுத்த மாதிரி தான் தெரிஞ்சது. ஃபைனலாக மாயா எந்திரிச்சு, சார் அதை நான் எடுத்துக்கணும்னு தான் நினைச்சேன், நான் ஃபைனலிஸ்ட்டாக ஆகணும்னு தெரியும், பட் வின் பண்ணணும்னு தெரியாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. பட் பூர்ணிமா ஃபர்ஸ்டே நான் எடுக்கிறேன்னு சொன்னதால இவங்க சைலண்ட் ஆயிட்டாங்களாம். நெக்ஸ்ட் டிஸ்கஷனா பணம் பெட்டியை எடுக்காம கோட்டை விட்டது யாரு அப்படின்னு கேட்கறாரு. அதுக்கு தினேஷ் எந்திரிச்சு விசித்ரா மேம்னு சொன்னோடனே ஆடியன்ஸ் கிட்ட இருந்து நல்லா ரெஸ்பான்ஸ் வந்துச்சுங்க. மணி அண்ட் விஷ்ணு ரெண்டு பேருமே விசித்ராவை சொல்றாங்க. அண்ட் vijay மணியை சொல்றாரு, because அவர் ஏதோ டான்ஸ் கிளாஸ் ஓப்பன் பண்ணுமோ அதுக்கு ஹெல்ப் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. கமல் சார் விஷ்ணு கிட்ட என்ன கேட்கறாருன்னா, மனசுல விசித்ரா வச்சிட்டு இருக்கப்போ மணியை எடுக்க சொன்னீங்க அப்படின்னு கேட்கறாரு. அப்போ விஷ்ணு என்ன சொல்றாருன்னா, இல்ல சார் விசித்ரா கிட்ட கேட்டோம், அவங்க தேர்ட்டி லேக்ஸ் கிட்ட வந்தா எடுப்பேன்னு சொன்னாங்க, அதனால தான் மணி எடுக்க சொன்னோம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு கமல் சார், ஓ அப்போ அவர் வின் பண்ண மாட்டார் நீங்களே நினைச்சிட்டீங்களா அப்படின்னு ஒரு கிராஸ் கட் போடுறாரு. அங்க காமனா அவங்க என்ன பாயிண்ட் எடுத்துக்கிறாங்க, இல்ல சார் அவர் வின் பண்ணா டான்ஸ் ஸ்கூல் ஓப்பன் பண்ணலாம்னு சொன்னாரு, ஸோ அதனால நாங்கள் அதை சொன்னோம் அப்படின்றாங்க. அண்ட் விஜயும் அப்படிலாம் இல்லை சார், நீங்க கேட்டதால அப்படி சொன்னோம் அப்படின்னு சொல்லி சிம்பிளா முடிச்சிடுறாங்க. மாயா இருந்துச்சு, நான் தான் சார் நான் தான் எடுத்திருக்கணும் அது, ஆனா அர்ச்சனா எடுக்கணும்னு ரொம்ப ஆசையா இருந்துச்சு அப்படின்னு சொன்ன உடனே கமல் சார், ஆனா நீங்க போட்ட ஆட்டோலாம் பார்த்தா அப்படி தெரியலையே அப்படின்னு கேட்கிறாரு. இல்ல சார் அவளுக்கு என்னவோ அது எனக்கு தான் அப்படின்னு சொல்றாங்க மாயா. அண்ட் எப்படினாலும் அதுல எனக்கும் ஷேர் வரும் சார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது என்னன்னு நமக்கு புரியலைங்க. ஒருவேளை அந்த சிக்ஸ்டீன் லேக்ஸ்ல இவங்க பாதி அவங்க பாதி எடுத்துக்க போறாங்களா இல்ல என்ன கான்செப்ட் நம்ம வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். அர்ச்சனா என்ன சொன்னாங்கிறது நமக்கு டெலிகாஸ்டே பண்ணல. போட்டி எடுத்துட்டு வெளியே போன பூர்ணிமா திருப்பி அதை போட்டி எடுத்துட்டு உள்ளார வராங்க. உள்ளாரனா கமல் சார்ட்ட பேசுறதுக்கு வராங்க. அந்த பெட்டியை கமல் சார் வாங்கிக்கிறாரு. அப்புறம் எப்படி இருக்கு அந்த ஃபீலிங் கேட்டப்போ, சார் இந்த சிக்ஸ்டீன் லேக்ஸ் நான் எனக்கே கொடுத்துக்கிட்டு கிஃப்ட், வெளியில நான் ரொம்ப கொண்டாடுறாங்க சார் அப்படின்னு சொல்றாங்க. யாருங்க கொண்டாடினாங்க? பிஆர் அக்கௌண்ட் ஹோல்டர்ஸ்லாம் வெளியே வந்தப்பறம் கூட நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க போல இருக்குங்க. ஏன்னா இவங்க கொண்டாடுற அளவுக்கு எதுவுமே உள்ளார பண்ணல. பிரதீப் மேட்டர்லேருந்து லாஸ்ட்டாக இவங்க நிக்சன் கூட பண்ண வேலை வரைக்கும் எல்லாருமே மக்கள் பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறமும் கொண்டாடுறாங்கன்னா அது எந்த கேட்டகரின்னு நமக்கு தெரியலைங்க. அப்புறம் வழக்கம் போல கமல் சார்ட்டே அவங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னு கேட்குறீங்களா? பேசுறாங்க பேசுறாங்க பேசிட்டே இருக்காங்க. அதுவும் ஒரு மாதிரி ரொம்ப எனர்ஜெட்டிக்காக சத்த சத்தமாக பேசுறாங்க. நமக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கு கேட்கறதுக்கு. ஒரு ஏவியை போட்டு முடிச்சுட்டு கமல் சார் கண்டஸ்டன்ஸை பார்த்துட்டு பூர்ணிமா உங்களோட டைரக்ட் கமெண்ட்ஸ் கண்டஸ்டன்ஸ்க்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ Dinesh cool, Mani good player, Vishnu just action, Archana title winner, Vijay decent player, Vichu நீங்க winner and my inspiration and ஃபைனலாக மாயாவை வா ப்ரோ அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. கமல் சார் இப்பயே வான்னு சொல்றீங்களா இல்லை வெற்றியோட வர சொல்றீங்களா அப்படின்னு அங்கே ஒரு ஹிண்ட் போடுறாரு மக்களுக்கு. ஜென்ரலாக பார்க்குறப்ப என்ன தெரியுதுன்னா சேனல் ப்ரமோட் பண்ணிட்டே இருக்காங்க மாயா வின்னர் ஆக்கணும் அப்படின்னு. அது எந்த அளவுக்கு முடியுதோ தெரியலைங்க, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா அர்ச்சனாக்கு மிகப்பெரிய சப்போர்ட் வெளியே இருக்குது. அதை மீறி எப்படி அவங்க டைட்டில் வின்னர் மாயா கொடுக்குறாங்கன்னு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். இதெல்லாம் முடிச்சுட்டு திருப்பி பூர்ணிமா அந்த நைன்டீன் ஃபார்ட்டி செவன் கதையை ஆரம்பிக்கிறாங்க. பேசுறாங்க பேசுறாங்க பேசிட்டே இருக்காங்க. அப்புறம் அவங்க அம்மாவை கூப்பிட்டு ஹேண்ட் ஷேக் பண்ண வைக்கிறாங்க. கமல் சாரே டேரெக்டாக போய் ஹேண்ட் ஷேக் பண்றாரு. ஏம்மா என்னை விட்டுருங்க, எனக்கு நாலு மணிக்கு அங்கே ஒரு ஃபங்க்ஷன் வேறு இருக்கு, நான் அதுக்கு வேற போகணும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு அவரோட மைண்ட் வாய்ஸ். ஏன்னா வழக்கம் போல பேசிட்டே இருக்காங்க, எவ்வளோ நேரம் தான் பேசுவாங்கன்னே தெரியலைங்க. பல மணி நேரத்துக்கு அப்புறமா ஒரு வழியாக அவங்களே பேச்சை முடிக்கிறாங்க. கமல் சார் வெளியே அனுப்பி விட்டுறாரு. நெக்ஸ்ட் டிஸ்கஷன் அக்ரி டிஸ்அக்ரி டாஸ்க்ல யாருமே ஒழுங்கா அனாலிசிஸ் பண்ணவே இல்லை, எல்லாரும் அவங்களோட கோவத்தை மட்டும் தான் வெளிப்படுத்துறீங்க. மாயான் தினேஷ் தான் அகைன் அகைன் சொல்லிட்டே இருந்தாங்க அப்ஸ் அண்ட் டவுன்ஸை பத்தி சொல்லுங்க அப்படின்னு. பட் யாருமே நீங்க ஒழுங்கா அனலைஸ் பண்ணி சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்றாரு கமல் சார். அண்ட் மக்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்தவர்கள் யார், செய்யாதவர்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த டாபிக்கா ஓபன் பண்றாரு. ஃபர்ஸ்டே விஷ்ணு எந்திரிச்சு மக்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்தவர்னா அர்ச்சனா தான் சார் அப்படின்னு சொன்ன உடனே ஆடியன்ஸ் கிட்ட இருந்து அகைன் சூப்பர் ரெஸ்பான்ஸ் வருதுங்க. ஸோ இங்க அர்ச்சனாக்கு ஒரு பாயிண்ட் வந்துருச்சு இல்லையா. நெக்ஸ்ட் விசித்ரா இருந்து பேசுறப்போ மாயா அப்படின்னு சொன்னதுக்கு கமல் சார் சிரிச்சிட்டு இருக்காரு. அதுவும் மெயினா விசித்ரா என்ன சொல்றாங்களா, she is very knowledgeable அப்படின்லாம் சொல்றப்போ கமல் சார் ஒரு மாதிரி ஸ்மைல் பண்ணிட்டே இருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, மணி எந்திரிச்சு சார் மக்களின் மனதை பூர்த்தி செய்தவர்கள் தினேஷன் அர்ச்சனா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு எக்ஸ்பிளேஷன் கொடுக்குறாரு. என்னன்னா வயல்காடா வந்துட்டு குட் பிளேசஸ் போறது நல்லாவே தெரியுது சார் அப்படின்னதுக்கு கமல் சார் என்ன கேட்கிறாருன்னா, வயல்காடா வந்ததுல என்ன கஷ்டம் இருக்கு, ஆல்ரெடி எல்லாம் தெரிஞ்சுட்டு தானே வராங்க, தேர் ஆல்ரெடி லோடட், எல்லாமே எப்படி இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும் அப்படின்லாம் சொல்லி வயல்கார்ட்லாம் அவ்வளோ பெரிய பிளேயர்ஸ் கிடையாது அப்படின்ற மாதிரி மீன் பண்றாரு கமல் சார். ஸோ இங்கேயும் மாயா வச்சு ஸ்கோர் பண்றாரு. அண்ட் இன்னும் ஒன் வீக் இருக்கு, மக்கள் மனதில் இடம் பிடிக்கலனா கூட இந்த ஒன் வீக்ல கண்டிப்பா இடத்த பிடிச்சிடலாம் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்குமே ஷாக் ஆயிடுச்சுங்க. அப்புறம் அவரே மழுப்பிட்டு போயிட்டாரு. அதாச்சும் நீங்க ஆல்ரெடி இத்தனை நாள் இருந்துட்டீங்க இல்லையா, அதை தான் சொல்றேன் அப்படின்னு அவர் ஸ்டைலில் குழப்பி விட்டு போயிட்டாரு. அவ்வளோதாங்க எனக்கு எபிசோட் முடிஞ்சிருது. ஃபைனலாக காசு பேசிட்டு இருக்காங்க. விஷ்ணு மணிகிட்ட என்ன கேட்டுட்டு இருக்காருன்னா, மக்கள் மனதில் இடம் பெறாதவர்னு சொல்லிட்டு நிறைய பேர் விஷ்ணு சொன்னாங்க, அது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட எபிசோட முடிச்சிடுறாங்க. நாமளும் இதோட முடிச்சிடலாங்க. இன்னைக்கு எபிசோட் நமக்கு என்ன தெரியுதுன்னா, மாயாவை அடுத்த டைட்டில் வின்னர் ஆகிறதுக்காக ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது நல்லாவே தெரியுதுங்க. பார்க்கலாம் அது நடக்குதான்னு. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் காமன் மேன். Bye bye.